இதை நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி நிறைய ஊற்றி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு காலையில் பார்க்கலாம் என்ன செய்யலான்னு. நாளைக்கு ஊற வச்சுட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாகி மறுநாள் இப்போ வந்து பாருங்கள் இப்படி இது இங்கே பாருங்கள் கொட்டை தை மாதம் ஃபஸ்ட்டில் வரும் பொங்கலுக்கு. மாசி மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த ஒரு மாதம் தான் இருக்கும், தை ஃபுல்லாக இருக்கும். ஏதோ லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது கொஞ்சம் மசாலா வறுத்து பாருங்கள். சீரகம் ஒரு ஸ்பூனு, சின்ன ஒரு 10 மிளகு, சும்மா பட்டை 2, சோம்பு 1, கொத்தமல்லி தூள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டுருங்க. ஒரு மூடி தேங்காய் போட்டுருங்க, பெரிய மூடி. பாருங்க நல்லா வறுத்தாச்சு. இப்போ எல்லாமே இதெல்லாம் ஒன்றா கொட்டி அரைச்சிக்கலாம், ஆறட்டும். இன்னும் கஞ்சி மாதிரி ஆகிடும் இந்த கொட்டை. ஏன்னா பச்சை கொட்டை தான் இது. அதுக்காக நடுவில் ஓட்டை போட்டு போகணும். வெங்காயம் கூட கட் பண்ணி போடுங்க. வச்சு ஒரு தக்காளி இதில் போட்டு குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பச்சை மிளகா கொட்டை. இது டேஸ்ட்டு குட்டி ஸ்பூன் வச்சு ஊற்றிக்கலாம். பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பூண்டு பெருங்காயம்லாம் போடணும். இது மொத்தம் நான் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். இறக்கிக்கலாம். ஸ்பூன் கொத்தமல்லி தழை போட்டு கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க. செம செம டேஸ்டே தனி லெவல்.